அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Post Office வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55,000 வேகன்சி வந்து விரைவில் வரப்போகிறது. அதுக்கு ஒரு 10ஆம் வகுப்பு தகுதி, மாத சம்பளம் 81,000 அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து GDS வந்துச்சுன்னா 81,000லாம் சம்பளம் கிடையாது. பட் ஆனால் இவங்க GDS தாண்டி போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய விதமான பணிகள் job இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து சேர்த்து வந்து நோட்டிஃபிகேஷன் வருன்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட புதிய யூடியூப் சேனல், மறக்காமல் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வந்து பெல் பட்டனை ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தபால் துறையில் postman உட்பட பல்வேறு பிரிவுகளில் காலியாக உள்ள 55,000 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு என்பது இந்த மாதம் வெளியாக உள்ளது. 10ஆம் வகுப்பு முடித்தவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பம் செய்வதன் மூலம் 81,000 வரை சம்பளம் பணியை பெற முடியும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ இது GDS மட்டுமல்ல, மற்ற போஸ்ட்டும் வந்து சேர்த்தே சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தபால் துறையில் 2024ஆம் ஆண்டில் மொத்தம் 5 பிரிவுகளுக்கு ஆட்சேர்ப்பு நடத்தப்படுவதுதான். 5 விதமான போஸ்ட் சொல்கிறாங்க. ஒன்று போஸ்டல் அசிஸ்டன்ட், அப்புறமா ஷார்ட்டிங் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் postman, mail guard, multi tasking staff என மொத்தம் 5 பிரிவுகளில் வந்து 55,000 பேர் வரை தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான அறிவிப்பு என்பது இந்த மாதம் வெளியாகலாம். ஒருவேளை தேர்தல் அறிவிக்கப்பட்டால் அறிவிப்பு என்பது சற்று தாமதமாக வாய்ப்புள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதம் வரும்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா மேபி அவங்களுக்கு வந்து எலெக்ஷனில் ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக ரயில்வே ஜாப்பில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்காம இருந்தாங்க. கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக ரயில்வேல எந்த ஒரு ஜாப்பும் ஃபில் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் 2024 ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளானர் கொடுக்குறது என்ன, நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறது என்ன, இது மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே வந்து எலெக்ஷன் வரதுனால ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சிலாம் ஃபில் பண்ணால் தான், நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா தான் வந்து கொஞ்சம் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு வரும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட 98,000, ஒரு தோராயமாக சொன்னால் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வேகன்சி இருக்குதுன்னே வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி அப்டேட் வந்தது. அது 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வேகன்சி இருந்தாலும் ஒரு 50% வந்தால் கூட ஒரு 50,000 வேகன்சி வருதா, அது ஒரு பாதி, அதாவது மொத்த வேகன்சியில் ஒரு பாதி வேகன்சி வந்து மேபி ஃபில் பண்ணுறதுக்கான மத்திய அரசு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் job வந்து ஃபில் பண்ணாங்க அப்படின்னா ஸோ வந்து இந்த 20, 25, 30 இந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்கள முதல் தலைமுறை ஓட்டர்ஸ்னு சொல்லுவோம். முதல் முறையாக ஓட்டு போடுவாங்க, 18 வயசு, 19, 20 வயசு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த முதல் தலைமுறை இளைஞர்களோட அந்த ஓட்டு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் தேர்தல் தேதிக்கு முன்பாக வரும். அப்படி தவறும் பட்சத்தில் ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் நிச்சயமாக போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பல்கான ஒரு வேகன்சி வருது. அது 10ஆம் வகுப்பு முடிச்சவங்களுக்கும் வரும், +2 முடிச்சவங்களுக்கும் வரும், டிகிரி முடிச்சவங்களுக்குமே வேகன்சி வரும். பல்வேறு விதமான பணிகள் வந்து காலியாக இருக்குது. இந்த அப்டேட் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொன்றும் சம்பளம் வந்து போட்டிருக்காங்க. நம்ம அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்போது சம்பளத்தை பார்த்துக்கலாம். வெப்சைட்டில் கூட நிறைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சில பிரபலமான வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 10th, 12th, graduate, 3 விதமான, நிறைய விதமான 5 விதமான போஸ்ட்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அப்போ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போஸ்ட் வைஸாக மாறும். GDS பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு இருந்தால் போதும், மற்றதுக்கெல்லாம் வந்து 12ஆம் வகுப்பு டிகிரி அந்த மாதிரி தேவைப்படும். ஸோ இந்தியா போஸ்ட் அப்ளிகேஷன் வந்து மார்ச் 2024 தொடங்குறதாகவும், லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் வந்து முடிகிறதாகவும், டேட் போடாமல் மந்த் மட்டும் வந்து மென்ஷன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. மேபி எலெக்ஷன் தேதி வந்து டிலே பண்ணுறாங்க, அஃபீஸில் அறிவிக்கிறது டிலே பண்ணுறாங்கன்னா ஒரு மார்ச் ஒரு 15, 18க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை எலெக்ஷன் டேட் வந்து முன்னாடியே தேர்தல் ஆணையம் அறிவிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வராது. ஏன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா புதிய நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் வரும். ஸோ இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். ஏன்னா நிறைய அந்த இளைஞர்கள் வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த Post Office வந்து வேகன்சி வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது குறிப்பாக நார்த் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா railway exam, post office job இதுக்கெல்லாம் வந்து மும்முரமாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 10ஆம் GDSக்கு மட்டும்தான் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் வேலையை படிக்க தேவையில்லை. மற்ற சில போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், ரைட்டா? ஸோ அதனால் இப்போயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி மேற்கொண்டு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ மார்ச்சில் வரணும்னு ஒரு டென்டேட்டிவாக இவங்க சொல்கிறாங்க. ஸோ அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் மேற்கொண்டு ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஏன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் GDS வருது, நாமளும் வந்து வின்னர்ஸ் கிளாஸில் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருப்போம். நிறைய பேர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் செலெக்ஷன் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த வருடமும் இந்த Post Office job வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோ பஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Post Office சம்மந்தமான ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.